அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய முகமன், ஒரு கிரிமினல் கும்பல் ஒன்று, அதாவது பணத்தை காசை கொள்ளையடிக்கின்ற ஒரு கும்பல் ஒன்று மீடியாக்களூடாக உங்களுடைய போனுக்கூடாக தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதனை மிக முக்கியமாக கவனத்தில் எடுங்கள். அதாவது ஒருவன் பேசுவான், நான் மௌலவி என்று பேசுவான். அவனுடன் நாங்கள் 4-5 மௌலவிமார்கள் இருக்கின்றோம். வவுனியாவில் அல்லது வேறொரு ஊரின் மதுரிசா அல்லது முஸ்லிம் நிறுவனம் ஒன்றின் பெயரினை குறிப்பிடுவான். நாங்கள் தற்பொழுது வேனில் வந்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறுவான். அதற்கு முன்பாக நீங்கள் பிரச்சனைக்குரியவரா என்பதை கண்டுபிடித்து பேசுவான். இந்த பிரச்சனைக்கு எங்களால் உங்களுக்கு ஒரு ஹாஜியாரிடமிருந்து பணம் தரப்பட இருக்கிறது என்று கூறுவான். ஹாஜியாரை உடனடியாக நாங்கள் சந்திக்க வேண்டும் என்று சொல்லுவான். நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறுவான். இதான் பிரதானமான அவனுடைய அந்த கள்ளனுங்களுடைய அந்த கள்ளக்கூட்டத்தினுடைய அந்த கிரிமினல் கூட்டத்தினுடைய வார்த்தையாக இருக்கும். இடையிலே நாங்கள் டீசல் முடிஞ்சு டீசல் அடிக்கணும் அப்படி என்று சொல்லுவான். உங்களை காசு போட சொல்லுவான். எக்கோ நம்பரு ஒன்றை தந்து உங்களை காசு போட சொல்லுவான். இந்த கிரிமினல் கும்பல் இலங்கையிலே பரவலாக மதத்தின் பெயரினால், மதரசாக்களின் பெயரினால், முஸ்லிம் சமூகத்தின் பெயரினால் இத்தகைய ஒரு காரியத்தினை மிக மோசமான இந்த கிரிமினல் கும்பல் நாட்டிலே தற்பொழுது செய்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்பான உறவுகளே, இந்த விடயத்தில் நீங்கள் கவனமாக இருங்கள். இவர்கள் அத்தனை பேரும் கிரிமினல்கள். இவர்கள் சொல்லுகின்ற விடயங்கள் அப்பட்டமான பொய். ஏமாந்து விடாதீர்கள், ஏமாற்றப்படுவீர்கள் என்பதனை மனதில் நிறுத்தி இவ்வாறான மெசேஜுகள் உங்களுக்கு வருகின்ற பொழுது, கோல்கள் வருகின்ற பொழுது மிக கவனமாக இருக்குமாறு உங்களை நான் அன்புடன் கேட்டு கொள்ளுகின்றேன்.